நித்யானந்த ஏக சக்கராதிபதியாகிய திரு ஏக தேவன் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆளுகையினாலே இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டதான ஆசீர்வாதம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு உரித்தாவதாக. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள சபைக்கு எழுதுகின்றதான நேரத்தில் ரொம்ப மிக நேர்த்தியான அருமையான காரியங்களை அவர்களுக்கு விவரித்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த ரோமருக்கு எழுதின நிருபம் புதிய ஏற்பாட்டிலே உள்ள மிக முக்கியமான ஒரு பகுதியாக, அதாவது அதிலே சொல்லப்படுகின்றதான இந்த சாராம்சங்கள் இஸ்ரவேலர்களை குறித்து, புறஜாதி மக்களை குறித்து, உலக தோற்றத்தினுடைய காரியங்களை குறித்து சொல்லும் பொழுது மிக அருமையாக அவர் தெளிவுபடுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அதில் அடங்கி இருக்கின்றதான வார்த்தைகளை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியாததான காரியங்கள் கூட அவைகளிலே தொடர்ந்து வருகிறதாக இருக்கும். அதை நாம் தேவ ஆவியானவருடைய பலத்தினாலே, அவருடைய கிருபையினாலே நன்றாக வாசித்து அதை தியானம் பண்ணி புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரோமருக்கு எழுதின நிருபத்துல பதினோராவது அதிகாரத்தை நாம் மீண்டுமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாளில இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகின்றேன். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே அப்படின்னு சொல்றார். அப்போ தேவனுடைய கிருபை வரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகின்றதான அளிக்கப்பட்டதான வரங்கள், தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. அப்போ கிருபை வரம் என்று சொல்லுவது மாறாதவைகள் என்பதை முதலாவதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு வரங்களை தருகிறார் என்று சொன்னால், தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது எந்த காலத்திலேயும் மாறாதவைகளாக இருக்கிறது. நாம் அதை உபயோகப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மற்ற புறஜாதி மக்கள் மத்தியிலே சபைகளிலே நமக்கு ஏற்றவைகளை கொண்டு வந்து அந்த வரங்கள் நிமித்தமாக நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு பக்கம் அப்படி இருக்க, அடுத்தது அவர் சொல்றாரு, இஸ்ரவேலரை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆதி காலத்துல அந்த துவக்கத்தில ஆபிரகாமை அழைத்த தேவன், ஈசாக்கு யாக்கோபினிடத்திலே வெளிப்படுத்தின தேவன், பன்னிரண்டு கோத்திரங்கள் மத்தியிலே அற்புதங்கள் அடையாளங்களை செய்து வசனத்தை உறுதிப்படுத்தினதான தேவன், அவர்களுக்கு அந்த நாளிலே ஏற்படுத்தி கொடுத்ததான அந்த உடன்படிக்கையை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருந்தார். அதை அவர்களுக்கு நிறைவேற்றினார். ஆனாலும் அந்த உடன்படிக்கைக்கு அவர்கள் பாத்திரவான்களாக இல்லாதபடியினாலே தான் அந்த பழைய ஏற்பாட்டினுடைய காலங்கள் பிற்காலத்திலே மிகவும் கொடுமையாக இருண்ட காலமாக முடிகின்றதாக போய்விட்டது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த பின்பு புறஜாதி மக்களாக இருக்கின்றதான நமக்கு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். இந்த புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுத்ததினால் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன நினைச்சாங்கன்னா, எப்படி எங்களுக்கு கிடைக்க வேண்டியதான அந்த உடன்படிக்கையினுடைய மேன்மைகள், நாங்கள் அனுபவிக்க வேண்டியதான அந்த உடன்படிக்கையினுடைய தன்மைகள் எப்படி புறஜாதிக்கு போக முடியும்? என்னுடைய தேவன் எங்களுக்கு வாக்களித்ததான உடன்படிக்கையாக இருக்கின்றதான பட்சத்துல இவைகளை எடுத்து எப்படி புறஜாதிகளுக்கு கொடுக்க முடியும்? அப்படிதான் அவர்கள் நினைத்தார்கள். இந்த காலம் வரையிலும் அப்படிதான் அவங்க கோபப்பட்டு இருக்காங்க நம்ம மீது. ஆனால் அந்த உடன்படிக்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புதிய உடன்படிக்கையாக நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து, இந்த புதிய உடன்படிக்கையில என்ன சம்பவங்கள் நடக்கிறதுன்னு சொன்னா, இந்த காலத்திலே, இந்த கிருபையின் காலத்திலே அவைகளை நமக்கு கொடுத்து ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாக வந்து விசுவாசத்திலே நாம் பலுகி பெருகி இந்த வரங்களினால நிரப்பப்பட்டவர்களா அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக நம்மை மாற்றிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறாரே. இந்த தன்மை இதோடு கூட முடிந்து விடுகின்றதான தன்மை அல்ல, நம்மையும் கொண்டு போய் நித்தியமான வாழ்க்கைக்கு தகுதி உடையவர்களாக தேவன் வைத்திருக்கின்றார். அப்போ இந்த இந்த நாட்களிலே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றதான இந்த உடன்படிக்கையானது இது இந்த உலகத்தோடு கூட முடிந்து விடுகின்றதான உடன்படிக்கை அல்ல, இது நித்திய வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு போய் நிறுத்துகின்றதான உடன்படிக்கையாக இருக்கிறது. அப்படி என்றால் நமக்கு கிடைத்ததான இந்த ஆசீர்வாதம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்ற ஒரு நோக்கம் இந்த காலத்திலே உண்டு. இந்த காலத்திலே அப்படிப்பட்டதான செயல்களிலே, அப்படிப்பட்டதான நினைவுகளிலே, யோசனைகளிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்லா கவனிக்கணும், ஆனால் நம் தேவன் அந்த ஜனங்களுக்கு பழைய ஏற்பாட்டிலே என்ன உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுத்து நான் நித்தியம் வரைக்கும் உங்களை கொண்டு போவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அதை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அதுதான் இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியதான மிக முக்கியமான செய்தி.
அந்த வார்த்தை அவர்கள் இந்த நாளிலே அவைகளை சுதந்திரித்துக் கொள்ளவில்லை என்றாலும், அவர்களுக்கும் அது போய்கொண்டிருந்த இருக்கின்றதான பட்சத்துல அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும், வருங்காலத்தில நித்தியமான வாழ்க்கைக்கு போவதற்கு அந்த உடன்படிக்கையை அவர்களுக்கு நித்தியத்திலே ஏற்படுத்தி கொடுத்து அங்கே அவர்களை நித்திய நித்தியமாக வாழ வைக்க தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். எனவே தான் இந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள், மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும், நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும்போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது. இப்ப விளங்குதுன்னு நினைக்கிறேன் இந்த வசனங்கள். ஓகே, சுவிசேஷத்தை குறித்து அவர்கள் உங்கள் நிமித்தம் பகஞ்சராய் இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுதலை குறித்து அவர்கள் பிதாக்களின் நிமித்தம் அன்பு கூறப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். இப்போ இந்த இந்த மூன்று வசனங்களிலே நீங்க நன்றாக கவனிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த நாளிலே ஒருவேளை இந்த உடன்படிக்கை அவருடைய வாழ்க்கையில நிறைவேறாமல் இருந்தாலும், பிதாக்களுடைய அந்த ஆசீர்வாதத்தினாலே தேவன் ஆதி பிதாக்களை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததான அந்த உடன்படிக்கையை மறக்காமல், அதை இருபத்தி எட்டுல நாம பார்க்கிறோம், அதை மறக்காமல் அவைகளை நிறைவேற்ற வல்லவராக இருக்கின்றார். எப்பொழுது ஆயிரம் வருட அரசாட்சிக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது, நாம் எல்லாரும் அதற்குள்ளாக வரும்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த உடன்படிக்கையை புதிய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி அவர்களை அந்த அரசாட்சிக்குள்ளாக தேவன் கொண்டு வரப்போகின்றார். எனவே அந்த அரசாட்சி உள்ளே நுழையும் போது, அந்த அரசாட்சிக்குள்ளாக நுழையும் பொழுது, இந்த நாளிலே நாம் எழுந்து விட்டோமே என்ற நினைவு இல்லாதபடிக்கு அந்த இடத்துல தெய்வம் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி மிகுந்த ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்து தெய்வத்தோடு கூட உறவாடுகின்றதான சிலாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த ஆயிரம் வருட அரசாட்சியில இயேசு கிறிஸ்துவோடு கூட மணவாட்டியாக, ஆசாரியர்களாக, லேவியர்களாக பல பல ஊழியங்களை செய்யக்கூடியதான அநேக ஜனங்களாக அந்த இடத்துல மாம்சத்திலே இருக்கக்கூடியதான மற்றவர்களை ஆளுகை செய்யும்படிக்காக புதிய உடன்படிக்கைக்குள்ளாக இஸ்ரவேல் ஜனங்களும் வருவார்கள். நாம் அனைவரும் இந்த நாளிலே நாம் பெற்றிருக்கின்றதான இந்த புதிய உடன்படிக்கையின் அடிப்படையில நாமும் அதற்குள்ளாக பிரவேசித்து அந்த ஆயிரம் வருட அரசாட்சியில என் தெய்வத்தோடு கூட நாம் ஆளுகை செய்ய போகின்றோம். எனவே அந்த ஆளுகையை நாம் நினைத்து இந்த நாளிலே நமக்காக மட்டுமல்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஜெபிக்கலாமா?
பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் உள்ள முழு குடும்பத்துக்கும் நாமக்காரணராகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் முழங்கால் படியிட்டு உள்ளான மனுஷனிலே நாங்கள் வல்லமையாய் பலப்படத்தக்கதாக இந்த வேளையிலே தானே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒத்தாசையோடு உம்முடைய ஆவியினாலே நாங்கள் ஆண்டவரே அன்பிலே வேரூன்றத்தக்கதாக எங்களை நாங்கள் இப்பொழுது சமர்ப்பித்து இஸ்ரவேல் தேசத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த பனிரெண்டு கோத்திரங்களிலேயும் உம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யங்களை நீர் இந்த நாட்களிலும் வைக்கும்படிக்காக உம்மிடத்திலே நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். பழைய உடன்படிக்கையிலே அவர்களோடு நீர் ஆண்டவரே இடைப்பட்டு அவர்களை கீழ்ப்படிதல் என்பதை குறித்ததான ஒரு ஆண்டவரே ஒரு உணர்வை அவர்களுக்கு நீர் போதித்து வழி நடத்தினீர். இப்பொழுதும் ஆண்டவரே எங்களை நீர் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும்படிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒத்தாசையோடு எங்களை கர்த்தாவை நீர் புடமிட்டு பண்படுத்தி சீர்படுத்துகிறீரே தகப்பனே. அந்த நன்றி அறிதலான இருதயத்தோடு இப்பொழுது இஸ்ரவேல் தேசத்திலே காணப்படுகின்றதான ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு நேராக நினைவு கூறுகிறோம். தகப்பனே, இந்த கோத்திரங்கள் அனைத்திலேயும் ஆண்டவரே அந்த அதிகாரிகள் தலைவர்கள் எல்லாருடைய தீர்மானங்களிலேயும் உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செயல்படுகிறது போல ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய தீர்மானங்களிலே அவர்களுடைய ஆண்டவரே நாட்டின் அமைப்புகளிலே நிறைவேறும்படிக்காக இயேசு கிறிஸ்து என்ற விலையேற பெற்ற நாமத்து நிமித்தம் நாங்கள் விண்ணப்பிக்கிறோம், வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமென். ஆமென்.
தகப்பனே, அந்த தேசத்திலே ஆண்டவரே பல தரப்பட்ட ஆராய்ச்சியாளர்களாலே அந்த தேசம் முழுவதும் ஆண்டவரே பல ப்ராசஸிங்க்கு அந்த தேசத்தின் நிலப்பகுதிகள் சென்று கொண்டிருக்கின்றதையும் நாங்கள் கேள்விப்படுகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இப்பொழுதும் கூட கர்த்தாவே விலையேற பெற்ற உம்முடைய ஆண்டவரே உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆளுகைக்குள்ளே இந்த தேசங்களை ஆண்டவரே அந்த பட்டணங்களை அந்த கிராமப்புறங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருகிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
தேவனே, உம்முடைய பார்வை அவர்கள் மீது நித்தம் நித்தம் தங்கி இருப்பதற்காக கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
Yes, praise God.
நீர் உம்முடைய ஜனத்தை கைவிடுகிறது இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
Amen.
நீர் அவர்களை காண்கின்ற தேவன் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பார்வையிலிருந்து அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் விலகி போகாத படிக்கு, எந்த பிலேயாமின் உபதேசங்களும் அவர்களை சேதப்படுத்தாத படிக்கு என் தேவன் இப்பொழுதும் அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணி கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆண்டவரே ஔஷதம் என்பதை அவர்கள் அறிந்த வார்த்தையை வசனத்தை அவர்கள் ஆண்டவரே இப்பொழுதும் நினைவு கூறுகின்றவர்களாய் ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கின்றவர்களாய் தகப்பனே இந்த கிருபை வரங்கள் அவர்களுக்கு நியமிக்கப்பட்டவை என்ற ஒரு அறிவை அவர்கள் உணர்ந்தவர்களாய் செயல்பட உதவி செய்தருளும் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். Yes, Lord. ஆமென். ஆமென்.
தகப்பனே, அந்த தேசங்களிலேயும் காணப்படுகின்றதான இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சபையார்கள் இருக்கின்றார்களே ராஜா, அவர்கள் இந்த கிருபை வரங்களையும் ஆண்டவரே அழைப்பையும் மாறாத அழைப்பையும் அவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்.
ஸ்தோத்திரம்.
அவர்களுக்கு அதற்குரிய கிருபை நீர் தந்திருக்கிறீர்.
எஸ்.
இப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாத மக்கள் மத்தியிலே அவர்கள் உபத்திரவம் படாத படிக்கு என் தேவன் அவர்களை காத்து கொள்ளும்படிக்காக செபிக்கிறோம்.
ஆமென்.
அந்த கிருபை வரங்களை பெற்றவர்கள் ஆண்டவரே, மாறாத அழைப்பை இந்த காலங்களில் அனுபவிப்பவர்கள் ஆண்டவரே, எக்காரணத்தை கொண்டும் ஆண்டவரே சிறுமைப்படுத்தப்படாத படிக்கு கர்த்தரே தேவன் என்ற ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அவர்கள் மத்தியிலே நீர் விளங்க பண்ண வேண்டுமா, இப்பொழுதும் நீர் விளங்க பண்ண வேண்டுமாய் செபிக்கிறோம் ஐயா.
ஹல்லேலூயா.
நீர் பழைய உடன்படிக்கையிலே செய்தீர், இன்றைக்கும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நீர் என்பதை அவர்கள் மத்தியிலே நீர் விளங்க பண்ணும்படிக்காக, உம்முடைய நாமத்தை விளங்க பண்ணும்படிக்காக உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி உம்மிடத்தில் வரும் பொழுது நீ தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்றவரே தகப்பனே, அந்த இடத்துல காணப்படுகின்றதான ஒரு கூட்ட மக்கள் தங்களை தாழ்த்தி உம்மிடத்திலே வரும் பொழுது உம்முடைய கிருபை கர்த்தாவே உம்மை தேடாதவர்களையும் சந்திக்கும்படிக்கு நாங்கள் விண்ணப்பிக்கிறோம்.
ஆமென். ஆமென். Yes, praise God.
தகப்பனே, நீர் அவர்கள் கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறபடினாலே தகப்பனே அந்த மக்கள் மத்தியிலேயே உம்முடைய அனுக்கிரகம் இருக்க வேண்டுமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அந்த மீதியானவர்களையும் ஆண்டவரே கடினப்பட்ட இருதயம் உள்ளவர்களையும் உம்முடைய கிருபை தாங்குவதாக, தப்புவிப்பதாக, உம்முடைய நாமத்தின் நிமித்தமே நீர் அதை செய்வீராக.
Yes, praise God. Amen.
ஆண்டவரே, அவர்கள் மீது நீர் கோபப்படாத படிக்கு என் தேவனுடைய இரக்கம், தேவனுடைய ஐஸ்வர்யம், அந்த இடத்துல அந்த மகிமையின் ஐஸ்வர்யம், எங்களுக்கு நீர் கொடுத்ததான வல்லமையின் மகா மேன்மையின் ஐஸ்வர்யம் அவர்களுக்கும் உரித்தாவதாக என்று நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விண்ணப்பிக்கிறோம்.
Amen.
ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் நீர் நிறைவேற்ற வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீர் நிறைவேற்றி கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஜனங்கள் ஆண்டவரே அநியாயமாய் ஆண்டவரே வேதனைப்படாதபடிக்கு என் தேவனுடைய இரக்கம் அவர்களை சந்திப்பதாக, கிருபை மூடுவதாக.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
தகப்பனே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே நீர் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க மாற்றுவீராக.
ஹல்லேலூயா.
உம்முடைய ஆண்டவரே வழி நடத்துதலுக்கு பரிபூரணமாக எங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென்.
அவர்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவர்களை ஆசீர்வதியும்.
ஸ்தோத்திரம்.
எருசலேம் வாழ்ந்திருப்பதாக என்று சொல்லுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, அது சேதப்படுத்தப்படாதபடிக்கு தேவனே உம்முடைய இரக்கம் அதிலே காணப்படுவதாக என்றும் நாங்கள் விண்ணப்பிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லா துதி கன மகிமை உமக்கே. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒத்தாசையோடு விண்ணப்பிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமென். ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
ஆமென்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர்.
எஸ்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென்.
ஆமென்.